ஆர் கே நகருடைய சட்டமன்ற உறுப்பினர் ஜான் எபினேசர் அவர் வந்துட்டு இருக்கார். சாலையில தண்ணி ஓடிக்கிட்டு இருக்கு, மலம் ஜலம் எல்லாம் கலந்து போயிட்டு இருக்கு. அப்போ ஒரு துப்புரவு பணியாளர், தூய்மை பணியாளர் கொடுத்து, டேய் நாய சீக்கிரம் பண்றா சொன்னாரா இல்லையா? இதுதான் இந்த இந்த ஆட்சியாளர்கள் தூய்மை பணியாளர்கள் நடத்துகிற லட்சணம். ஆனா அவன் யாரு? இந்த சென்னை சிங்கார சென்னையாக இருப்பதற்கு காரணம் இந்த தூய்மை பணியாளர்கள். ஆனா என்ன சொல்லுவாங்க, நாங்க துப்புரவு பணியாளர் தான் இருந்துச்சு, அது தூய்மை பணியாளர் நாங்க தான் பேர் வச்சோம். பேர் வச்சிய நாயே சோறு வச்சியா? இதோட மாநகராட்சி சார்ந்த மேயர் மரியாதைக்குரிய வணக்கத்துக்குரிய மரியா அக்கா பிரியா பிரியா அவங்க சொல்றாங்க, நாங்க ஒன்னும் அவங்கள வந்து ரொம்ப கொடுமைப்படுத்தி இல்லையே, இது சென்னை மாநகராட்சியில போராடுற அந்த பெண்களுக்கு கழிவறையை பயன்படுத்துற உரிமையை கொடுத்திருக்கோம். எப்படி கழிவறையை அவன் இல்லைன்னா அந்த கழிவறை நாரி போயிரும். நீங்க போற கழிவறை அவன் இல்லைன்னா நாரி போயிரும். கமிஷனை வாங்கி சேகர் பாபு, மேயர் பிரியா, ஸ்டாலின், உதயநிதி ஸ்டாலின் அம்புட்டு பேர் நக்கிட்டாங்க, நக்கிட்டான். அவ எல்லாருக்கும் அவ அப்பா ஆனா பட்டதெல்லாம் ரொம்ப ரொம்ப தப்பு தப்பா. நீங்க எங்களை திட்டுறீங்களா? நல்லா திட்டுங்க, கொஞ்சம் கமிஷன் மட்டும் கொடுங்க சீமான். அவன் அன்னை சீமான் அவன் நினைக்கிறான் ஸ்டாலின் சீமானுக்கு பணம் கொடு. டேய் நாங்க ஒரு ஒரு ஐநூறு கோடி கொடுத்தா அவங்கள அப்படி கூட திட்டலாம்டா, அவங்கள அப்படி கூட திட்டலாம், அப்படி கூட திட்டலாம். போடா திராவிடமே, போயா கருணாநிதி, போயா சோனியா காந்தி, ராஜபக்சே அப்படி கூட திட்டலாம். என்ன வேணாலும் திட்டிக்கலாம். அவங்க காசு கொடுத்தா என்ன வேணாலும் செய்யக்கூடிய இழி கூட்டம், அதனால் திராவிட கூட்டம். பத்து நாட்களாக அவங்க வாழ்வாதாரத்துக்காக ஒரு கூட்டம் போராடிக்கிட்டு இருக்கு. யார் அவங்க? வெண்ணிலா கூட அழகா சொன்னாங்க, நாம சாப்பிட்டுட்டு பேப்பர் எடுத்து குப்பையில போட்டுறோம், வாழைப்பழத்தை எடுத்து போட்டுறோம். இதெல்லாம் தாண்டி பேம்பர்ஸ், சலம் சீல் வச்ச இந்த புண் போட்டு கவர், இதெல்லாத்தையும் தூக்கி போடுறோம். இதெல்லாம் மனிதர்களுக்கு தொடக்கூட முடியாது. அதை எடுத்து துப்புரவுப்படுத்தி அதை குப்பைத்தொட்டில போட்டு அந்த குப்பையை கொண்டு போய் பெருங்குடியிலையும் பள்ளிக்கரணையிலையும் போட்டு நீங்க நாலஞ்சு பேரை பார்க்க முடிஞ்சு, நாலஞ்சு பேரோட கையும் கிட்டத்தட்ட கிட்டத்தட்ட அழுகி போயிருக்கு. யாருக்குமே அந்த கை உறை கிடையாது, முகக்கவசம் கிடையாது, காலுறை கிடையாது. நம்ம எல்லாத்துக்கும் ஞாபகம் இருந்திருக்கும், சென்னையில கடந்த பெருவெள்ளம் ஆர் கே நகருடைய சட்டமன்ற உறுப்பினர் ஜான் எபினேசர் அவர் வந்துட்டு இருக்கார். சாலையில தண்ணி ஓடிக்கிட்டு இருக்கு, மலம் ஜலம் எல்லாம் கலந்து போயிட்டு இருக்கு. அப்போ ஒரு துப்புரவு பணியாளர், தூய்மை பணியாளர் கொடுத்து, டேய் நாய சீக்கிரம் பண்றா சொன்னாரா இல்லையா? இதுதான் இந்த இந்த ஆட்சியாளர்கள் தூய்மை பணியாளர்கள் நடத்துகிற லட்சணம். அவனை பொறுத்த வரைக்கும் நாய், அவனை பொறுத்த வரைக்கும் நாம எல்லாரும் நாய். ஆனா அவன் யாரு? இந்த சென்னை சிங்கார சென்னையாக இருப்பதற்கு காரணம் இந்த தூய்மை பணியாளர்கள். ஆனா என்ன சொல்லுவாங்க, நாங்க துப்புரவு பணியாளர் தான் இருந்துச்சு, அது தூய்மை பணியாளர் நாங்க தான் பேர் வச்சோம். பேர் வச்சிய நாயே சோறு வச்சியா? பேர் வச்ச நாங்க தான் அரவாணிங்கிறத திருநங்கைன்னு மாத்தணும். அப்படி பேர் வைப்பாங்க, அழகழகா பேர் வைப்பாங்க. ஆனா அவங்க வாழ்வாதாரம் எப்படி இருக்காங்க, என்ன நிலைமையில இருக்காங்க, அதை பத்தி எங்களுக்கு என்ன கவலை இருக்கு? இவங்களுக்கு அருந்ததிய சமூகத்தின் மீதோ பறைய சமூகத்தின் மீதோ கோபம், வருத்தம், அவங்கள வந்து நசுக்கணும் அப்படிலாம் கிடையாது. அவனை பொறுத்த வரைக்கும் பணம், அவ்வளவுதான் பணம். அண்ணன் சீமான் அவர்கள் பத்திரிகையாளர் சொன்னாங்க இல்லையா, ரெண்டாயிரத்தி எழுநூறு கோடி ரூபாய் இந்த தூய்மை பணிக்காக ஒரு தனியார் நிறுவனத்துக்கு ஒதுக்கி இருக்கிறான். ரெண்டாயிரத்தி எழுநூறு கோடி ஒரு ஆண்டுக்கு. தமிழ் இந்த சென்னை மாநகராட்சியில அதிகபட்சமாக பதினேழாயிரம் தூய்மை பணியாளர்கள் இருப்பாங்களா? அதிகபட்சம் பதினேழாயிரம் பேருக்கு மாத சம்பளம் முப்பதாயிரம் ரூபாய் போட்டா கூட ஒரு மாசத்துக்கு ஐம்பத்தோரு கோடி வருதுங்க. முப்பதாயிரங்கிறது அதிகபட்ச சம்பளம் சொல்றேன். நாங்க ஆட்சிக்கு வந்தா குறைந்தபட்ச சம்பளமே இருபத்தஞ்சாயிரம் அண்ணன் சீமான் சொல்லிருக்காங்க எல்லாருக்கும். முப்பதாயிரம் சம்பளம் போட்டா கூட இந்த பதினேழாயிரம் தூய்மை பணியாளர்களுக்கு ஐம்பத்தோரு கோடி வருது. அப்ப ஒரு ஆண்டுக்கு கிட்டத்தட்ட அறுநூறு கோடி வருது. ரெண்டாயிரத்தி எழுநூறு கோடி எவன் தாலியா இருக்கடா நீ ரெண்டாயிரத்தி எழுநூறு கோடி போடுற, எதுக்கு போடுற? அப்ப என்ன கமிஷன்? இதோட மாநகராட்சி சார்ந்த மேயர் மரியாதைக்குரிய வணக்கத்துக்குரிய மரியாதை அக்கா பிரியா பிரியா அவங்க சொல்றாங்க, நாங்க ஒன்னும் அவங்கள வந்து ரொம்ப கொடுமைப்படுத்தி இல்லையே, இது சென்னை மாநகராட்சியில போராடுற அந்த பெண்களுக்கு கழிவறையை பயன்படுத்துற உரிமையை கொடுத்திருக்கோம். எப்படி கழிவறையை அவன் இல்லைன்னா அந்த கழிவறை நாரி போயிரும். நீங்க போற கழிவறை அவன் இல்லைன்னா நாரி போயிரும். அந்த கழிவறைய பயன்படுத்த உரிமையை கொடுத்திருக்கோம். இப்ப அது சொன்ன உடனே அது செய்தியா மாறி நாங்களா பேசணும்னு இப்ப நேத்து நைட்டு அதையும் இல்லையா, டாய்லெட் கூட யூஸ் பண்ண கூடாதுட்டாங்க. அந்த கான்ட்ராக்ட் போட்டா அந்த முதலாளி கூப்பிட்டு கேட்டிருப்பான், என்னப்பா பத்து நாள் மக்கள் போராடுறான், எங்களுக்கு எதுவும் கான்ட்ராக்ட் எதுவும் பிரச்சனை? ஐயோ சாமி, உங்களுக்கெல்லாம் ஒரு பிரச்சனை இல்லை, இந்த உடனே அறிக்கை போடுறோம் பாருங்க, ராம்கி நிறுவனம் தான் பண்ண போது, அதனால மக்கள் போராடல பிரச்சனை கிடையாது அப்படின்னு அறிக்கை போடுறோம். ஏன்னா கமிஷனை வாங்கி சேகர் பாபு, மேயர் பிரியா, ஸ்டாலின், உதயநிதி ஸ்டாலின் அம்புட்டு பேர் நக்கிட்டாங்க, நக்கிட்டான் நக்கிட்டான். கமிஷன் சென்னை மாநகராட்சி முழுக்க முழுக்க கமிஷன். மூணு ரூபா பதினெட்டு காசு இருந்தா ஒரு டாய்லெட்டை சுத்தப்படுத்த முடியும். இவன் வந்த உடனே யாரு டப்பாப்பா டப்பா எல்லாருக்கும் அவ அப்பா, அட பட்டதெல்லாம் ரொம்ப ரொம்ப தப்பு தப்பா. வந்த உடனே அவரு இதுல எப்படி இந்த கழிவறையில் உட்கார்ந்த போது கணப்புறுதி வந்து யோசனை வரல வடிவேலு, அது மாதிரி கழிவறையில் எப்படி ஸ்கேம் பண்ணலாம்னு கலப்புறுதி வச்சிருக்காங்க. யோசிச்சு மூணு ரூபா பதினெட்டு காசுக்கு கிளீன் பண்ணிக்கிட்டு இருந்த அந்த தூய்மை பணியாளர்களை தூக்கிட்டு தனியாருக்கு கொடுக்கறான். கொடுத்து எவ்வளவு தெரியுமில, முன்னூத்தி எண்பது ரூபாங்க ஒரு சீட்டுக்கு. சென்னை லீ மெரிடியன்ல கூட அவ்வளவு முன்னூத்தி எண்பது ரூபாய்க்கு சுத்தப்படுத்துறது கிடையாது. லீலா பேலஸ்ல கூட பண்றது கிடையாதுங்க, கிரீன் பார்க்ல கூட பண்றது இல்ல. முன்னூத்தி எண்பது ரூபாய்க்கு என்னப்பா ஊத்து அப்படி நான் தெரியாம இருக்கிற முன்னூத்தி எண்பது ரூபாய்க்கு ஒரு ஒரு டாய்லெட் ஒரு தடவை கழுவுங்க, ஒரு தடவை ஒரு டாய்லெட்டை கழுவ முன்னூத்தி எண்பது ரூபாய் என்ன ஊத்துவ? தங்கத்தை எதுவும் ஊத்துவியா கரைச்சி? இல்ல மணமணன்னு சந்தன கட்டை எதுவும் கரைச்சி ஊத்துவியா? இல்ல ஜவ்வாது எதுவும் போடுவியா? கல்லா அள்ளிக்க கமிஷனை கொடு, மண்ணா அள்ளிக்க கமிஷனை கொடு, கிராவலா அள்ளிக்க கமிஷனை கொடு, மண்டலா அள்ளிக்க கமிஷனை கொடு. நீங்க எங்களை திட்டுறீங்களா? நல்லா திட்டுங்க, கொஞ்சம் கமிஷன் மட்டும் கொடுங்க சீமான்.
அவன் அன்னை சீம அவன் நினைக்கிறான் ஸ்டாலின் சீமானுக்கு பணம் கொடு. டேய், நாங்க ஒரு ஒரு ஐநூறு கோடி கொடுத்தா அவங்கள அப்படி கூட திட்டலாம்டா, அவங்கள அப்படி கூட திட்டலாம், அப்படி கூட திட்டலாம். போடா திராவிடமே, போயா கருணாநிதி, போயா சோனியா காந்தி, ராஜபக்சே அப்படி கூட திட்டலாம். என்ன வேணாலும் திட்டிக்கலாம். அவங்க காசு கொடுத்தா என்ன வேணாலும் செய்யக்கூடிய இழி கூட்டம், அதனால் திராவிட கூட்டம். ஆனா அன்பு தினசன் இங்க வந்து குப்பையை பத்தி பேசணும், இல்ல தூய்மை பணியாளர் பத்தி பேசணும். குப்பையை பத்தி பேசாம சுபையை பத்தி பேசினாரு. அப்பதான் எங்க அண்ணன் சொன்னாரு, டேய் குப்பையை பத்தி பேசாம என்ன சுபையை பத்தி பேசுறாரு, அதுவே ஒரு குப்பை தானடா, அதனாலதான் அவன் பேசுறான்னாரு. அதனால அண்ணன் அண்ணன் தினசன் பேசுனது சரிதான். தூய்மை பணியாளர்கள் இந்த போராட்டம் வெல்லும். ஒரு நாள் இந்த ஆட்சி மாறும் பொழுது தூய்மை பணியாளர்கள் தூய்மை பொறியாளர்களாக செந்தமிழன் சீமான் ஆட்சியிலே அங்கீகரிக்கப்பட்டு அலங்கரிக்கப்படுவார்கள். நன்றி, வணக்கம்.